அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 11-3-2019 திங்கட்கிழமை நாம் எந்த மந்திரத்தை சொல்லி நமது நாளை தொடங்க வேண்டும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள். என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரங்களை கூப்பிட்டீங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டேன், தவறாக நினைக்க வேண்டாம். மேலும் எங்களது ஆன்மீக பணிக்கு உதவுவதற்காக தினமொரு மந்திரம் 2019 அப்படிங்கிற நூல் வெளியிட்டிருக்கோம். விலை 300. இந்த வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். அதே போல எளிய ஜோதிட பரிகாரங்களை நீங்களே வீட்டிலிருந்து செய்து கொள்ளும் அளவுக்கு சிறப்பாக தொகுத்து சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற நூல் வெளியிட்டிருக்கோம். அதனுடைய விலை 560. பணம் தங்குவதற்குண்டான சூட்சமங்கள் அடங்கிய சிறப்பு நூல் பணாட்சியம். இந்த நூல்களை வாங்குவதன் மூலம் எங்களது ஆன்மீக பணிக்கு உங்களாலான பங்களிப்பை நீங்கள் அளிப்பீர்கள் என்று நம்புகின்றோம். மேலும் 19/4/2019 சித்ரா பௌர்ணமி வருது. அந்த நாளை தவறுற்ற வேண்டாம். சித்ரா பௌர்ணமிக்கு என்ன மாதிரி பூஜை செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வரிசை போட போகிறோம், பாருங்கள். அதே போல் மகா யாகத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அதை பற்றின விளக்கமும் ஆடியோவாக கொடுக்குறேன் விரைவில். அதே போல் காமாக்கியா சக்தி பீடத்தில் அம்புபச்சி மேளா திருவிழா நடக்குது ஜூன் மாதம். அதை பற்றி ஏற்கனவே நான் ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ கேட்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். சரி, 11/3/2019 திங்கட்கிழமை மாசி மாதம் 27ஆம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஹரே ராம ஹரே ராமா போற்றி, ஹரே ராம ஹரே ராமா போற்றி, ஹரே ராம ஹரே ராமா போற்றி அப்படின்னு ராமனை மனதார தியானம் பண்ணிட்டு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். செல்வம் சேருவதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு துணை புரியும். தினமொரு மந்திரம் உங்களது ஒவ்வொரு நாளையும் இறைத்தன்மையோடும் ஆன்மீகத்தோடும் மலரச் செய்வதற்கு துணை புரியும் என்ற நம்பிக்கையில் கொடுத்துட்ருக்கேன். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோ பதிவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு தொடர்ந்து பதிவுகள் வந்து சேரும். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. அப்பப்போ வீடியோக்கு லைக்ஸு உங்களுக்கு தெரிஞ்ச பிடிச்சிருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா லைக் போடும்போது தான் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு ஆடியோத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும்.